லைக் போடுங்கண்ணா. வந்தவங்களும் ஒரு லைக் போடுங்க. செல்வகுமார்ண்ணா என்ன பண்ணுறீங்கண்ணா? நீங்கள் ஊருக்கு போகிறீங்களா? கண்ணுக்கிட்ட என்ன தெரியுது? கண்ணுக்கிட்ட எல்லாமே தெரியுதா? கண்ணுக்கிட்ட என்ன தெரியுதுண்ணா? எனக்கு ஒன்றும் தெரியலையே. பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டு இருக்கு. ஓகே ஓகேண்ணா, மறந்துட்டேன். Okay okay. ஊர் எது? ஹாய் ஹாய் அம்மா, ஹாய் வணக்கம். ராஜசேகரன் ராஜசேகரன், நாங்கள் திருப்பூர்ண்ணா. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? சாப்பிட்டீங்களாக்கா? ஆ சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டாச்சா? நீங்கள் ஹாய்ங்க. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? ஹாய் வணக்கம். வந்தவங்கள ஒரு லைக் போடுங்கப்பா. லைக் போடுங்க. ஐயோ போயிடுச்சு வாங்க. ஆனால் பஸ் கூட்டமாக இருக்கும். ஆமாம், பஸ் கூட்டமாக இருக்குன்னா நாங்களே போகவே இல்லை. ம் போடுறவங்க தமிழில் போடுங்கப்பா, இங்கிலீஷில் எனக்கு வராது. தமிழில் போடுங்க. ஊருக்கு போக முடியாது. என்ன சாப்பிட்டீங்க? நான் காலையில் உப்புமா, இனிமேல் தான் மத்தியானத்துக்கு சமைக்கணும். இதை இப்போ போய் சமைக்கணும். டைம் வேறு ஆயிடுச்சு.
பாய். லைக் போடுங்க. ஊட்டியில் இருக்கிற அண்ணா லைக் போடுங்க. பாய்ங்க எல்லாத்துக்கும் பாய். நான் போய் சமைக்கணும். மீண்டும் நாளை நாளை சந்திப்போம். பாய் பாய். அனைவருக்கும் பாய். செல்வகுமார்னா பாய். நான் போய் சாப்பாடு செஞ்சு பசங்களுக்கு வேறு கொண்டு போய் கொடுக்கணும் ஸ்கூல்.